அடுப்படியிலே கிடந்து மாய்ந்து போன என்னுடைய அப்பத்தாவை போல் அல்லாமல், பூ பெய்தியதற்காக எட்டாம் வகுப்பை எட்ட முடியாமல் போன என் அம்மாவை போல் அல்லாமல், என் கைகளிலே கரண்டியை கொடுக்காமல் கல்வி என்ற ஆயுதத்தை கொடுத்து தமிழ்நாடு தமிழ்மொழி என்ற அடையாளத்தை நமக்கு பெற்று தந்தது திராவிடம். இல்லைன்னா நம்மளாம் மங்கி பாத் ஹை மதராசி ஸ்டேட் ஹை தான். பல்வேறு பண்பாட்டு படையெடுப்புகளால் உரிமைகளை பறிகொடுத்து நிர்கதியாக நின்ற திராவிடர்களை பல்வேறு உரிமைகளை, கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு போன்ற உரிமைகளையெல்லாம் பறிகொடுத்து ஆரியர்களின் ஆதிக்க பிடியில் சிக்கியிருந்த நம்மை மீட்டதுதான் திராவிடம். திராவிடம்ங்கிற சொல் தந்தை பெரியாருக்கு முன்பிலிருந்தே வழக்குல இருந்து வந்ததுதான். மனு தர்ம சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, நம்மளோடதுல அவங்களோட நூல் தான். அதுல பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்தால் அவர்கள் பிராமணர்கள், நெஞ்சிலிருந்து பிறந்தால் அவர்கள் சத்திரியர்கள், வயிற்றிலிருந்து பிறப்பவர்கள் வைசியர்கள், காலிலிருந்து பிறப்பவர்கள் சூத்திரர்கள், பெண்களும் அந்த இழிநிலை தானா சூத்திரர்கள். அதே போல இதுல எதுவுமே இருக்காதவங்க தீண்ட தகாதவர்கள் எனப்படுகிற பஞ்சமர்கள். நம்மளாம் அம்மாவோட வயிற்றுல இருந்து தான் பிறந்தோம், நீங்க பாக்குறது தெரியுது. இப்படி ஒரு விழிப்புணர்வும் பகுத்தறிவும் இருக்கிற இளைய தலைமுறையில இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை எந்த ஒரு சனாதன அரசியலும் எல்லையை கூட தொட முடியாது. அந்த மனு தர்மத்துல தான் பத்தாவது அத்தியாயத்துல நாற்பத்தி மூணாவது நாற்பத்தி நாலாவது பாகத்துல எவன் ஒருவன் சாதியை மறுக்கிறானோ அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறப்பால் அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று யார் கருதுகிறார்களோ அவர்கள்தான் திராவிடம், அதுதான் திராவிடர்கள், அதுதான் திராவிடம் என்று அவங்களே சொல்லிட்டாங்க. அதே போல சட்ட மேதை அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய கைப்பட எழுதிய நூலிலே தீண்டப்படாதவர்கள் யார், அந்த நூலோட பேரு. அந்த புத்தகத்தை பார்த்தா இந்திய நிலப்பரப்பு முழுவதையும் நாகர்கள் தான் ஆண்டார்கள், அந்த நாகர்கள் அவங்க தான் திராவிடர்கள். அதே போல தமிழ் மொழி அதனுடைய உண்மை நிலத்தை விட்டு சமஸ்கிருத கலப்பினால் விரட்டி அடிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி வந்தேரிகளாக வந்த ஆரியர்கள் மண்ணின் மைந்தர்களாக இருந்த திராவிடர்களை சாதியை பெயர் காட்டி, சாஸ்திரத்தை பெயர் காட்டி, கல்வி, வேலைவாய்ப்பு என்று எங்களுக்கு பறிபோன உரிமைகளை எல்லாம் இட ஒதுக்கீட்டாய் எங்களுக்கு பெற்று தந்ததுதான் திராவிடம். என்னோட தலைப்பு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும், திராவிடம் அதை படைக்கும். சாதியின் தடைகளை தகர்த்தெறிந்து, பாலின தடைகளை உடைத்தெறிந்து அடுப்படியும் அரசியல் பேசும் என்று என் முன்னே திராவிட மாடலின் அடையாளமாக அமர்ந்திருக்கிறார் மேயர் பிரியா அவர்கள். அதே போலவே எங்களுக்கு நமக்கெல்லாம் கிடைக்காத இன்னொரு கோவிலுடைய கருவறை, அந்த கோவிலுடைய கருவறையையும் எங்களுக்கு கிடைக்க வைத்தது திராவிடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பெரியார் அவர்கள் முன்னெடுக்கிறார், அனைத்து சாதியினரும் கோவில்ல அர்ச்சகராகலாம் என்று. பெரியாரின் நெஞ்சிலே தைத்த அந்த முல்லை அகற்றினேன் என்று கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் மாதத்தில் அதற்கான சட்டத்தை இயற்றினார். விட்டுருவாங்களா?
வழக்கு மேல வழக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல உயர்நீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைவரும் சமம், அதனால் கலைஞர் அவர்கள் இயற்றிய அனைவரும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற தீர்ப்பு செல்லுபடியாகும் என்று கூறினார்கள். அதை போலவே ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக அரசு பொறுப்பேற்ற பின்பு அதற்கான பயிற்சி பள்ளிகளை திறந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல மீண்டும் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு அறநிலையத்துறையின் அமைச்சர் அண்ணன் அவர்கள் திமுக பொறுப்பேற்ற நூறு நாளுக்குள்ள அவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படும் சொன்னாரு. அதே மாதிரி ஐம்பத்தி எட்டு அர்ச்சகர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார் தமிழ்நாட்டு முதல்வர். இதுவே ஒரு சரித்திர சாதனை என்றால் கூட கூடுதலா ஒரு சாதனை. நமக்கு இயல்பாக வருகிற மாதவிடாயை கூட தீட்டு என்று கூறி நம்மை மூலையிலே உட்கார வைத்தது ஆரிய மாடல். அதை அடித்து நொறுக்கி ரஞ்சிதா, ரம்யா மற்றும் கிருஷ்ணவேணி என்ற மூன்று சகோதரிகள் இந்த தமிழ்நாட்டின் முதல் பெண் அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்டார்கள். அதே போல தாம்பரத்துல சுகாஞ்சனா என்கிற சகோதரி முதல் பெண் ஓதுவாராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் திராவிட மாடல். அதே போலவே இந்த திராவிட மாடல் நமக்கு கிடைக்காத கல்வி ஆறாம் இடத்துல இருந்து இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிறோம். தேசிய பொருளாதாரத்தை பாருங்க, இந்தியாவோட பணவீக்கம் எட்டு சதவீதம், ஆனா தமிழ்நாட்டோட பணவீக்கம் வெறும் ஐந்து சதவீதம். இப்படி ஒரு வலுவான பொருளாதார கட்டமைப்பை தந்தது திராவிட மாடல். சமூக நீதி அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை தூக்கி பிடித்து இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் இங்கே திராவிடம் தான் நம்முடைய கேடயம். அந்நிய முதலீடுகளை ஈர்த்து நாற்பத்தி நாலு தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டி இருபத்தி நாலு தொழிற்சாலைகளை திறந்து வைத்து பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் வேலை வாய்ப்பை உறுதி செய்து ட்ரில்லியன் டாலர் திட்டத்தை நோக்கி வீறு நடை போட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், அதே போல சுகாதாரம், உறுப்பு தானம் செய்கிற கொடையாளர்களுக்கு அரசு மரியாதை என்று கூறி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கொடையாளர்களுக்கு அரசு மரியாதை வழங்கி அது அவர்களிடமிருந்து பெற்ற உறுப்பு தானங்களால் பதினோராயிரத்தி ஐநூறு பேரின் மறுவாழ்வை மலரச் செய்திருக்கிறது. கடந்த ஜூன் மாதம் தொடங்கப்பட்ட இதயம் காப்போம் திட்டத்திலே இதயத்தை காக்கக்கூடிய விலையுயர்ந்த உயிரை காக்கின்ற உன்னதமான மருந்துகளை இலவசமாக வழங்கி எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கிடைக்க செய்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல். நம்ம எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு, திராவிட மாடல் இருக்கும். எதிர்காலம் இங்கே சமத்துவத்தையும் சமூக நீதியையும் அடித்து நொறுக்குகிற சனாதானம் பேசுகிற சங்கிகளோடு ஒருபோதும் சமாதானமாக போக வாய்ப்பில்லை என்று ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் மதவெறியர்களும் எதிர்த்த பொழுதிலும், அவருடைய புகைப்படத்தை காலிலே போட்டு மிதித்த பொழுதிலும் அஞ்சா நெஞ்சனாக துணிச்சல்காரராக நின்ற அன்பு அண்ணன் உதயநிதி அவர்கள்தான் நம்முடைய தமிழ்நாட்டின் எதிர்காலம். ஏன்னா இங்கே தான் இஸ்லாமிய வெறுப்பு கிடையாது. மிஞ்சி போனால் நம்மளாம் பாயை பார்த்தா என்ன கேட்போம்? பிரியாணி கேட்போம். ஆனால் வட இந்திய மாநிலங்களில் நம்முடைய தட்டிலே இருப்பது தயிர் சாதமா மாட்டுக்கறியா என்று எட்டி பார்த்து அநாகரிகமாக நம்மை அடிக்கிற அரசியல், அந்த வெறுப்பு அரசியலும். அஸ்ஸாம் முதல்வர் பேசியிருக்காரு, இந்த தேசத்தின் மூலை முடுக்குகளில் இருக்கிற இஸ்லாமியர்களெல்லாம் அடித்து விரட்ட வேண்டும் என்று. இதை போன்ற ஒரு வெறுப்புணர்வு அரசியல் எல்லாம் தமிழ்நாட்டின் எல்லையை கூட தொட முடியாது. ஏன்னா இங்கே இருப்பது திராவிடமும் திராவிட சித்தாந்தமும். இங்கே திராவிடம்தான் வேரூன்றி இருக்கிறது என்பதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் வரலாற்றிலே ஒரு திருப்புமுனை சம்பவம். நாற்பதுக்கு நாற்பது என்று எழுபது சதவீத வாக்குகளோடு இந்தியா டுடேவே சொல்லிடுச்சு. அடக்கமான போர் வீரன் என்று புகழாரம் சூட்டிய முதலமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் திராவிட மாடலை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. ஆடை பார்த்துட்டோம், ஆமையை பார்த்துட்டோம், அடுத்து அது கூட சேர்ந்து அணிலையும் பார்ப்போம். இனி வரும் தொகுதிகளில் இனி ஆறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகளை பெற்று கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு பெற போகிறது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதே போல் இங்கே மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள். நீட் தேர்வுனா என்ன? நீட் தேர்வு நுழைவுத் தேர்வு, அது முறைகேடான தேர்வு. நே நல்லா நடக்கும்போதே வசுராஜ் எம்பிபிஎஸ்ல மார்க்கை வந்து ஆள் மாறாட்டம் பண்ணிட்டு போய் எழுதுகிற மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் பீகார்ல எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட முறைகேடான தேர்வை ஆன்லைனில் நடத்தணுமா? அதே மாதிரி யூஜி முடிச்சுட்டு பிஜினா அதுக்கு எலிஜிபிள் மார்க்கு ஜீரோவா? இப்படி ஒரு கரெக்டான ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே இல்லாத இந்த மருத்துவ நுழைவுத் தேர்வு. அதே நேரத்தில் குஜராத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட மருந்துகள் தான் இன்றைக்கு உஸ்பெகிஸ்தான்லையும் கேமரூன்லையும் அந்த இருமல் மருந்துகள் இருபது குழந்தைகளின் உயிரை பறித்திருக்கிறது. இப்படி உலக அரங்கில் மருத்துவத்துறையின் மானத்தையே போக்கி கொண்டிருக்கிற அந்த குஜராத் மாடலும் ஆரிய மாடல் தான் நமக்கு நுழைவுத் தேர்வு வச்சிட்டு இருக்காங்க. இந்த நுழைவுத் தேர்வு வருவதற்கு முன்பே தரமான மருத்துவ கட்டமைப்புகளும் தரமான மருத்துவர்களும் இருந்தது இந்த தமிழ்நாட்டில். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய கேடயம், இனி வரும் சந்ததிகளின் கேடயம். முதல் தலைமுறை பட்டதாரிகளாக நாம இருக்கோம். வேற மாற்று அரசியல் வந்தா கடைசி தலைமுறை பட்டதாரிகளும் நம்மளா தான் இருப்போம். அதனால் கல்வியையும் பொருளாதாரத்தையும் வேலை வாய்ப்பையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுடைய எதிர்கால தூண் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்பை அளித்த உதய அண்ணாவிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.